பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இதை குறித்து ஒரு வசனம், ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய ஜனங்களே, கடந்த கால தோல்விகளையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் வியாதிகளையும் நினைத்து நினைத்து சோர்ந்து போனவர்களாய் காணப்படாதிருங்கள். அவைகள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடை செய்துவிடும். தொடர்ந்து ஜெயமாக ஓடுவதை தடை செய்துவிடும். அப்படிப்பட்ட முந்தின காரியங்களை நீங்கள் நினைக்கவே வேண்டாம். முந்தின காரியங்களை ஒன்றுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை இப்பொழுதே செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். வனாந்தரத்திலே வழியையும் ஆறுகளையும் தோன்ற பண்ணுவது கடினமான ஒரு காரியம். ஆனால் கடினமானது என்று சொல்ல இயேசுவுக்கு அங்கு ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் எல்லாம் கூடும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பிரியமானவர்களே, அவர் அறியாதபடி உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் சம்பவிப்பது இல்லை. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இதுவரை உங்கள் வாழ்க்கையில் சம்பவித்தவைகளை அனைத்தும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்தது என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வார், நிச்சயமாகவே செய்வார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்தால் நீங்கள் ஆமென் சொல்லுங்க. புதிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இன்றே ஒரு புதிய காரியத்தை அவர் செய்ய போகிறார்.